அடிப்படை தியானம், பேசிக் மெடிடேஷன் இரண்டாம் பகுதி. முதல் பகுதியில் சொன்னது போல தனி அறையில் இருந்து தியானம் செய்தால் சிறப்பு, ஒரே நேரத்தில் தியானம் செய்தால் சிறப்பு. இன்னொரு விஷயம் முக்கியமானது, தியானத்துக்கு உட்காரும் பொழுது உடல் நிமிர்ந்து நேர நிமிர்ந்து உட்கார வேண்டும். முதுகு தண்டு வளைஞ்சிருக்கக்கூடாது. இது முக்கியமானது. நீங்கள் தரையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரிப்பின் மீது சம்மணம் போட்டு சுகாசனத்திலோ சித்தாசனத்திலோ பத்மாசனத்திலோ உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி உட்கார்ந்து இந்த தியானத்தை நீங்கள் செய்யலாம். அதே போல் நீங்கள் இந்த அரை மணி நேரம் குறையாமல் உட்காருன்னு சொன்ன காரணத்தினால, திடீர்னு உங்களுக்கு அரை மணி நேரம் உட்கார முடியாத காரணத்தினால நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குமோ சும்மா உட்காந்து உட்காந்து காலை மடித்து உட்காந்து உட்காந்து பழக பார்க்கணும். அதே போல் இந்த தியானம் உங்களுக்கு கைகூடுவதற்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எம்பெருமான் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம், நால்வர்களின் அருளி தரக்கூடிய தேவாரங்களையும் திருவாசகங்களையும், அப்பர் சுந்தரர் சம்பந்தர் மாணிக்க வாசகர் இவங்க நூல்கள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், இவற்றையெல்லாம் நீங்கள் படிக்க படிக்க அந்த தெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைச்சி தியானத்துடைய மேம்பாடு, தியானத்துடைய பயன் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதே போல் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் சிவனடியார்கள் அவங்க வரலாற்றை நீங்கள் படிக்கிற பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பும் தியான முன்னேற்றத்திற்கு அது வழிகோலியாக இருக்கும். அவங்க எவ்வளவெல்லாம் துன்பப்பட்ட பொழுது இறைவன் எப்படி தடுத்தாட்கொண்டார், துன்பத்தில் எப்படி சகிச்சு வெற்றி அடைஞ்சாங்க, அதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். வள்ளல் பெருமானின் திருவருட்பா, அருணகிரிநாதருடைய திருப்புகழ், குணங்குடி மஸ்தானுடைய பாடல், தக்கலை பீரப்பா பாடல், கோட்டாத்து ஞானியார் பாடல், இவற்றையெல்லாம் நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அருகில் உள்ள கோவில் அல்லது புராதனமான கோயிலுக்கு போய் தியானம் செய்யும் பொழுது அந்த அந்த சக்தி உங்களுக்குள்ளே புகுந்து இன்னும் சிறப்பாக செய்வதற்கு உங்களுக்கு வழிவகை செய்யும். நீங்கள் தேவாலயங்கள், சர்ச்சுக்கோ மசூதிக்கோ மாஸ்க்குக்கோ தர்காவுக்கு கூட போகலாம், அது உங்கள் உங்கள் விருப்பம். இவையெல்லாம் உங்கள் தியானத்தை சரியாக நல்ல வழியில் கொண்டு போக உதவும். அதே போல் இந்த உலகத்தில் அன்பு தான் கடவுள், அன்பே சிவம். அந்த அன்பு எப்போ வரும்னா ஒரு உருக்கம் வருகிற பொழுது அந்த இயற்கையான அன்பு வரும்.
இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய துன்பங்களுக்காக அழுவதை விட இறைவன் அருள் வேண்டும், குருவருள் வேண்டும் என்று நாம் அழுது அழுது தொழுகிற பொழுது தியானம் ஈஸியாக சுலபமாக நமக்கு கைகூடும். அதுபோல் ஏன் தியானம் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றும். ஏன் தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால், இப்போ தினசரி எல்லாம் மூணு வேளை சாப்பிட்றாங்க, சில நாலு வேளை சாப்பிட்றவங்க இருக்காங்க, இடையே தொடர்ந்து சாப்பிட்டே இருக்க இருக்காங்க. அப்போ வாய் வழியே வயிற்றுக்கு சாப்பாடு போனால் தான் இந்த உடம்பு நமக்கு தெம்பாக இருக்கும். எப்படி நமக்கு அஞ்சு விதமான உடம்பு இருக்குங்க. இந்த அஞ்சு உடம்பு சேர்ந்து தான் நீங்கள் இப்போ உதாரணம் உங்களை வந்து நீங்கள் யாருன்னு கேட்டால் உங்கள் பேர் வந்து உதாரணம் முருகன் வச்சுக்க. முருகன்கிற யார்? உன்னுடைய கண்ணா, உன்னுடைய மூக்கா, உன்னுடைய வாயா, உன்னுடைய செவியா, உன்னுடைய தலையான்னு கேட்டால், உன் மனசான்னு கேட்டால் ஆத்மான்றோம். அப்படி அல்ல, ஆத்மா என்பது நீ அல்ல. காரணம், நமக்கு வெளி உலகத்திலே பஞ்சபூதம் மண், தண்ணீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கிற மாதிரி நமக்கு ஐந்து விதமான உடம்பு இருக்குது. இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் நாம் முருகனுங்கிறதோ நம்ம பேர் உள்ள ஆளுன்னு அர்த்தம். அந்த அஞ்சு எதுன்னு கேட்டால், அந்த வெளியே தெரியக்கூடிய இந்த ஸ்தூல உடல், கண்ணுக்கு வெளியே தெரியுது இல்லையா ஸ்தூல உடல். அடுத்ததாக சூட்சம உடல். எப்படி வயிறு சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும்னா, சாப்பிட கூட இருக்கலாம்னா சுவாசிக்காமல் இருக்க முடியாது. இப்போ இரண்டாவது சுவாசிக்கக்கூடிய உடலுக்கு பேர் சூட்சம உடம்பு. ஏன்னா கண்ணுக்கு தெரியலை, அந்த காற்று பிராணசக்தி உள்ள உடம்பு, அதுக்கு பேர் சூட்சம உடம்பு. அப்புறம் நம்ம இந்த மனசு தான் நம்ம இயக்கி கொண்டு இருக்கு. இன்ப துன்பத்துக்கெல்லாம் நமக்கு வந்து உணர்த்துவது மனசு தான். ஆகவே அந்த மனம், புத்தி, சித்த, அகங்காரம் ஆகிய சேர்ந்த உடம்புக்கு பேர் காரிய உடம்பு. நம்முடைய ஜீவன் சம்பந்தமானதெல்லாம் சேர்ந்து காரண உடம்பு. இறைவன் ஆத்மாவோடு கலக்கிற இடம் மகா காரண உடம்பு. இந்த அஞ்சு உடம்பு சேர்ந்து தான் நாம். இந்த அஞ்சு உடம்புல ஏதாவது ஒரு உடம்பு இதை விட்டு போய்த்தானா கோவிந்தா தான் செத்து போயிடுவான். ஆகவே ஐந்தும் சேர்ந்து தான் நீங்கள். ஆகவே வயிற்றுக்கு உடம்புக்கு வெளியே தெரியும் ஸ்தூல உடலுக்கு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உயிர் சத்துக்கள், அதாவது விட்டமின்ஸ், மினரல், இதெல்லாம் சத்து உள்ளதாக இருந்தால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அது சுத்தமான உணவாக இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு ஒரு ஒழுங்குமுறை இருக்குது. மூணு வேளை சாப்பிடணும், இவ்வளோ இவ்வளோ சாப்பிடணுங்கிற மாதிரி எவ்வளோ சுவாசிக்க வேண்டும் என்று கணக்கு இருக்கிறது. இந்த பஞ்சபூதம் நமக்கு வசியமாக இந்த சுவாசத்தில் ஒன்று இஷ்டு ரெண்டு இஷ்டு நாலுங்கிற விகிதத்தில் இருக்குது. ஏன்னா வாதம், பித்த, சிலேத்தம் அந்த கணக்கில் உடம்புல இருக்குது. வாதம் என்பது காற்று, பித்தம் என்பது சூடு, சிலேத்துமம் என்பது தண்ணீர். இது மூணு சேர்ந்து உடம்புல இருக்குது. ஆகவே இந்த மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, மனதை நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த காரண உடம்புக்காக ம இந்த தியானம் செய்கிறோம். புருவ மத்தியில் வச்சு நினைவு கொண்டு போகிற பொழுது இந்த காரிய உடம்பு, காரணம் அஞ்சு சேர்ந்து வேலை செய்யுது. ஆக இந்த அஞ்சு உடம்பும் ஒன்றா இருந்தால் நம்ம துன்பங்கள்லாம் போயிடும், துன்பங்களை தாங்கக்கூடிய பக்குவம் வரும். அதனால தான் நாம் வந்து தியானம் செய்யணும்னு சொல்கிறோம். தியானம் செய்வதனால இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்கும், மனதுக்கு நேர்மறை எண்ணம் அதிகமாகும், எதிர்மறை எண்ணம் குறைஞ்சிரும், வியாதியெல்லாம் போயிடும், தன்னம்பிக்கை பிறக்கும், நினைத்ததெல்லாம் சாதிக்கலாம். இதை பற்றி இன்னும் விரிவாக அடுத்த தவமுறை தியானம் பகுதியிலே பார்க்கலாம்.